ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு எட்டு தேதி ஜனவரியில சென்னையில முதலீ முதலீட்டாளர்கள் மாநாட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நடத்தியிருக்காரு. அதுல அவர் சொன்ன அவர் பேசின பேச்சு என்ன அப்படின்னு சொன்னா, ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி, ஆறு புள்ளி அறுபத்தி நாலாயிரம் லட்சம் கோடி முதலீடை ஈர்த்திருக்கிறதாகவும் அதன் மூலம் வேலை வாய்ப்பு இருபத்தாறு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு பேருக்கு வேலை வாய்ப்பு, இருபத்தாறு லட்சம், அதாவது ஏறக்குறைய இருபத்தேழு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி இருக்கிறதாக சொல்றாரு. அதுல சில கம்பெனிகளையும் சொல்றாரு. என்ன கம்பெனினா டாடா கம்பெனி, டாடா பவர் வந்து எழுபதாயிரம் கோடி முதலீடு பண்ண போறாங்க. அதானி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீடு பண்றாங்க. சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் பதினேழாயிரம் கோடி முதலீடு பண்ண போறாங்க. இப்ப இதையெல்லாம் முடிச்சுட்டு அவர் துபாய், சிங்கப்பூர் எல்லாம் போனாரு. அங்கிருந்து எத்தனை ஆயிரம் கோடி, எத்தனை லட்சம் கோடி முதலீடு வந்திருக்குங்கிறது தெரியல. ஆனால் இவ்வளவு முதலீடு வந்தும் சென்னையிலும் தமிழ்நாட்டிலையும் இன்னும் வேலையில்லா திண்டாட்டம் அதிக அளவுல இருக்கு. இந்த வேலையில்லா திண்டாட்டத்தின் காரணமாக பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருக்கு, விலைவாசி கூடியிருக்கு, ரொம்ப அதிக அளவுல வரிச்சுமை இருக்கு, மின்சார பில்லை கூட்டியிருக்காங்க, பால் விலையை கூட்டியிருக்கிறாங்க, வீட்டு வரியை கூட்டியிருக்காங்க, தண்ணி வரியை கூட்டியிருக்கிறாங்க, இப்படி எல்லா வரிகளையும் கூட்டியிருக்காங்க. ஆனா வேலை வாய்ப்பு இல்லை, மக்களுக்கு வருமானம் இல்லை, மக்கள் படுற கஷ்டத்தை பத்தி அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லாத திமுக அரசாக இருக்கு. இப்ப இதையெல்லாம் தாண்டி சான் பிரான்சிஸ்கோ போயிருக்காரு, அமெரிக்கா போயிருக்காரு நம்முடைய முதல்வர். கோட்டு சூட்டெல்லாம் மாட்டி இப்ப அமெரிக்கா போயிருக்காரு. ஒவ்வொரு நாளும் நான் அத்தனை ஆயிரம் கோடி, அத்தனை லட்சம் கோடிக்கு ஒப்பந்தம் போட்டுட்டேன், தொழில் ஒப்பந்தம் போட்டுட்டேன், இவ்வளவு தொழில் வரப்போகுது, கூகுள் நிறுவனத்தை போய் பார்த்துட்டேன், ஆப்பிள் நிறுவனத்தை போய் பார்த்துட்டேன் அப்படின்னு இவர் சுத்தி பார்க்க போனா மாதிரி தெரியுதே ஒழிய மக்களுக்கான எந்த ஒரு திட்டமும் நன்மை பயக்கக்கூடிய திட்டத்தையும் கொண்டுட்டு வந்த மாதிரி தெரியல. தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு வந்ததாகவும் தெரியல. தமிழ்நாடு பொருளாதாரத்துல முதல் இடத்துல இருக்கா, ரெண்டாவது இடத்துல இருக்கான்னு கேட்டா மூணாவது இடத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. தமிழ்நாட்டில் எந்த விதமான பெருமை பெருமைப்படக்கூடிய செயல்பாடுகள் எதுவுமே நடத்தப்படலை. இதையெல்லாம் தாண்டி கடைசியாக இப்ப என்ன செயல்பாடு நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்முலா ரேஸ் பந்தயத்தை தமிழ்நாட்டில் நடத்தியிருக்காரு. இது உலக பெருமை அப்படின்னு பேசுறாங்க. என்ன உலக பெருமைன்னு எனக்கு தெரியல. அதாவது ஃபார்முலா ரேஸ் அந்த கார் பந்தயத்தை நடத்துனதுனால.
தமிழக மக்களுக்கு என்ன வருமானம், தமிழ்நாட்டுக்கு என்ன வருமானம், இதனால எத்தனை லட்சம் எத்தனை ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பொழுதுபோக்கு நடத்தியிருக்காரு. அதாவது ஹேப்பி ஸ்ட்ரீட்னு ஒரு பக்கம் தெருக்கல்ல ஆட விடுறாங்க ஊர் ஊரா, அதே மாதிரி மாரத்தான்னு போட்டு மக்களை ஒன்னா கூட்டமா ஓட விடுறாங்க. அது இல்லாம பீச்சில் சினிமா போட்டு சினிமா பார்க்க வைக்கிறாங்க. அதுவும் பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்ப கார் ரேஸை ராத்திரியில நடத்தி நாங்க ஃபார்முலா கார் பந்தயத்தை நடத்திட்டோம், இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் நடத்தாத ஒண்ணுங்கிறாங்க. இதுக்கு தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய வரி பணத்தை அரசு நாற்பது கோடிக்கு மேல செலவு பண்ணி நடத்தியிருக்கு. இதனால மக்களுக்கு என்ன பயன், யாருக்கு என்ன பயன்? நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்றாரு, இந்த ஃபார்முலா கார் பந்தயத்தை நடத்தினதுனால சென்னை மக்கள் ரொம்பவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறாங்கன்னு சொல்றாரு. வருத்தத்தக்கக்கூடிய விஷயம், வேலை வாய்ப்பு இல்லை, பொருளாதாரத்துல மேம்படலை. நம்ம எந்த வகையிலும் தமிழ்நாடு திமுகவுடைய இந்த ஆட்சி காலத்துல மேம்படலை. போதை கலாச்சாரம் அதிகமாயிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா பொத்தேரியில நேத்து மாணவ மாணவிகள் எல்லாம் போதை கலாச்சாரத்துல கைது பண்ணக்கூடிய அளவுக்கு அங்க இருக்க அந்த பகுதியில் ஆயிரக்கணக்கான போலீசாரை குவித்து போதை கலாச்சாரம் எந்த அளவு பெருகி இருக்குங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டுற அளவுக்கு அது நடந்திருக்கு. ஆகவே இங்க சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு, போதை கலாச்சாரம் கூடியிருக்கு, விலைவாசி உயர்ந்திருக்கு, யாருக்கும் வருமானம் இல்லை. அதுக்கான முயற்சியை தமிழக அரசு எடுக்கணும். இத்தனை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளை அறிக்கையாக அதை கொடுக்கணும். அந்த எத்தனை லட்சம் பேர் எந்த கம்பெனியில வேலை செய்யறாங்கிறத தமிழக அரசு மக்களுக்கு விளக்கணும். இவ்வளவு லட்சம் கோடி வருமானம் வரும்போது தமிழக அரசுக்கு பத்துல ஒன்பது லட்சம் கோடி கடன் ஏனுங்கிறத மக்கள் கேள்வியில இருக்கு.